கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான காலவேளையில் தொடர்ந்து இந்த ஏழாம் தேதி காலவேளையில் உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. பிரியமான தேவஜனமே, யோபுடைய வாழ்க்கை குறித்து, யோபுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு மறுசீரமைப்பை உண்டாக்குவதற்காக அவனை நடத்தி வந்த வழியில் அவன் ஒரு காரியம் சொல்கிறான் பாருங்க. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் நான் வாசிக்கிறேன். தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்த காரியம் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் சொல்லலாம். தேவரீர் சொல்றது பார்த்தீங்களா அந்த வார்த்தையை? எல்லா இழந்த நிலையிலையும் கர்த்தரை மறுதலிக்கலை. அவர் சொல்ல, ஸ்திரீனிடத்தில் பிறந்தவன் வாழ்நாள் குறுகிறவன் சஞ்சலம் நிறைந்தவனுமாய் இருக்கிறான்னு சொல்றானே தவிர, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லவன் தவிர, ஆண்டவரை அவன் தூசிக்க இல்லை. அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட என்ன செய்யல, வீணா வரல. அப்படிப்பட்ட சொல்றான், தேவரீர் பாருங்க எவ்வளவு அந்த வார்த்தை பாருங்க, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். அவருக்கு தெரியும் நாம் எதெல்லாம் இழந்தோமோ அது மறுபடியும் நமக்கு திரும்ப செய்ய வல்லவர். அப்பதான் அதான் அர்த்தம். நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைபடாது, ஒரு காலமும் தடைப்படுவது இல்லை என்பதை அறிந்திருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். உங்க வாழ்க்கையில இழப்புகள் இருக்கலாம், நஷ்டம் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், வருத்தம் இருக்கலாம். தேவன் அறியாத ஒரு கஷ்டம் அல்ல, தேவன் ஒரு அறியாத ஒரு வருத்தம் அல்ல, தேவன் அறியாத ஒரு சூழ்நிலை அல்ல. எல்லாம் அறிந்த தேவன், எல்லாவற்றையும் அறிந்தவர். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். பிறப்பிலிருந்து, வளர்ப்பிலிருந்து, ஊழியத்திலிருந்து, வேலையிலிருந்து, குடும்ப காரியத்திலிருந்து, மரண பரியந்தம் அவர் என்ன செய்யற நம்மளை அறிந்திருக்கிறார். அதான் அவர் சொல்றார், தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர். அந்த வார்த்தையினுடைய அழுத்தத்தை பாருங்களேன். தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே கர்த்தர் யோபுவோட கூட பேசுறாருங்க. கர்த்தர் யோபுவோட பெருங்காட்டிலிருந்து பேசுறார். யோபு, நீ பேசினது போல உன் சிநேகிதர்கள் என்ன செய்யல, சரியாக நிதானமாக பேசலை. அதனால நீ என்ன செய்ய, காளைகளை கொண்டு வந்து பலி செலுத்து, அப்பொழுது நான் உன் முகத்தை பார்ப்பேன். ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறவர், இந்த இடத்துல முகத்தை பார்ப்பேன்.
அப்படி சொல்லி பலி செலுத்தும் பொழுது அந்த பலி யாருக்காக செலுத்தான்னா தன் சிநேகிதனுக்காக ஜெபி செலுத்துகிறான். யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அதான் அங்க முக்கியம். அதான் மறுசீரமைப்பு. எப்போ சிறையிருப்பு மாறுகிறதோ, எப்பொழுது சிறை வாழ்வு மாறுகிறதோ, அப்பொழுது மறுசீர்ப்பு மறுசீரமைப்பு உள்ளே வருகிறது. இழப்பு தான், நஷ்டம்தான், கஷ்டம்தான், வருத்தம் தான், பிள்ளைகளை தான், சொத்து சுகங்களை இழந்தான். கர்த்தர் யோபுடைய வீட்டை சுற்றிலும் வேலி அடைச்சிருந்தாருங்க. அந்த வேலி எடுத்த பிறகுதான் இவ்வளவு நஷ்டம். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் வேலி அடைச்சு வச்சிருக்கிறாரு. அது மேல கவனமா இருங்க. இந்த காணொலி உங்களுக்கு என்ன சொல்லுகிறது? சகலத்தையும் செய்ய வல்லவராகிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க உங்க சிநேகிதர்களுக்காக என்ன செய்யுங்க? பலி செலுத்துங்க. அந்த பலியை கர்த்தர் பார்த்து உங்கள் சிறையிருப்பை என்ன செய்வார்? மாற்றுவார். அதற்கப்புறம் அவருடைய உடன்பிறப்புகள், சொந்த பந்தங்கள்லாம் வந்து வெள்ளிக்காசு தங்க காசை கொடுத்தாங்க. அதே மனைவியோட அவன் சேர்ந்து இணைந்து வாழ்ந்து மறுபடியும் பிள்ளைகளை பெற்றெடுத்தான். சுக வாழ்வு துளிர்த்தது. அதனால கர்த்தர் யோபுவை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்தார். உங்க வாழ்க்கையில சோதனைகள், வருத்தங்கள், வேதனைகள் வந்தாலும் ரெண்டு மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒப்பு கொடுப்போமா? பிதாவே, இந்த காணொலி மூலமாய் நாங்கள் கேட்கிற ஒரு காரியம் மறுசீரமைப்பு. ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறீர். உம்மை சார்ந்து தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை அறிந்து அனுபவித்து வாழ அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபையும் தோட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless.